முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரத்தின் 80வது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட இளைஞரணி சார்பாக ஆண்கள், பெண்கள் என 80 ஏழை எளியவர்களுக்கு வேட்டி சேலை வழங்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் மத்திய நிதியமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான ப. சிதம்பரத்தின் 80வது பிறந்தநாளை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பாக காரைக்குடி தெற்கு தெரு பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஆண்கள், பெண்கள் என 80 பேருக்கு வேட்டி சேலை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, முன்னாள் காரைக்குடி மாநகர தலைவர் பாண்டி மெய்யப்பன், நகர தலைவர் சண்முகதாஸ், நகர செயலாளர் குமரேசன், வர்த்தக காங்கிரஸ் பிரிவு தலைவர் ஜேபி, காங்கிரஸ் நிர்வாகிகள் தக்ஷிணாமூர்த்தி, கணேசன், சீனி, மோகன், இளங்கோ, மணி, முகேஷ், சுரேஷ், ரவி, மனோஜ், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மணிகண்டன், சிக்கந்தர், முத்துச்சோலை, ஆலன், சோலை, தினேஷ்குமார், திமுக 23வது வட்டக்கழக செயலாளர் குமார், முன்னாள் வைஸ் சேர்மன் ஜெகதீசன், அழகப்பன், வாசு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவகங்கை மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் பிரவீன் செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக புதிதாக அமைக்கப்பட்ட மினிமாஸ் விளக்கை சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் தொடங்கி வைத்தார்.